மணி இப்போ எத்தனை மணினா 3:40. அதாவது 3:40. நம்ம கிளம்புனது 11:40. கிட்டத்தட்ட நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது நம்ம போட்ட பூஸ்ட்டை குடித்ததோடு சரி, காலைல எதுவும் சாப்பிடல. கிட்டத்தட்ட மத்தியானம் ஆயிடுச்சு, இன்னும் எதுவும் சாப்பிடல, ஹெவியாக ஐட்டம். எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, 2024 சரி, இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்லையும் சரி, எங்கே பார்த்தாலும் என்ன பாலா மெலிஞ்சிட்ட, சுகரா சுகரா சுகரான்னு கேட்ட எல்லாருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், தயவு செஞ்சு அந்த கேள்வியை 2025 கேட்காதீங்க. ஏன்னா சுகர் இருக்க ஒரு ஆளால் இவ்வளோ நேரம் பசியை தாங்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு என்ன சொல்கிறது, அவேர்னஸ் ரொம்ப குறைஞ்சி ஒரு பைத்தியக்காரத்தனமாக முட்டாள்தனமாக என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க அக்கறை இருக்க மாதிரி காட்டிக்கிற மாதிரி நடிக்க பழகிட்டாங்க. ஸோ அதோட பின் விளைவுகள் தான் இது. உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இருக்கு பாருங்க இந்த ஹோட்டல். இந்த மாதிரி பெரிய ஹோட்டல்களுக்கு கூட்டி போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க, நல்லா சாப்பிட்றேன், உங்க முன்னாடி எவ்வளோ தெம்பாக ஆக்டிவாக இருக்கேன்னு நீங்களே பார்க்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நல்லா சாப்பிடு பாலா, நல்லா சாப்பிடு பாலான்னு சொன்னவங்க இன்னமும் அதே அக்கறையோடு தான் இருக்காங்க. ஆனால் திடீர்னு பழகிற பல பேர் பார்த்ததுமே என்ன சொல்கிறது, அதிகமாக சாப்பிட்றத பார்த்தாலே சின்ன பிள்ளை இவ்வளோ சாப்பிட்ற சுகரா அப்படின்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய அவேர்னஸ் இங்கே எல்லாம் போயிடுச்சு. இன்னொன்று என்ன சொல்கிறது, தங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தை பார்க்குற எல்லாருக்குமே சுகர் இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டோட நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணுங்க. 2025 அதை கேட்க விரும்பலை, அதுக்காக தான் சொல்கிறேன்.